பாஜக கூடயும் கூட்டணி பேசிட்டு இருந்தாங்க அப்படி கூட்டணி பேசி ரெண்டு பேர்கிட்டையுமே பேரத்தை பேசி ஒரு பெட்டியை வாங்கிட்டு அவரோட ப பையன் மகனோட லைஃபை செட்டில் பண்ணிட்டு இந்த மக்களை வந்து கொண்டு போய் அடமானம் வச்சிட்டாங்கன்றது ஒரு வருத்தத்தில் தான் நாங்கள் இருக்கோம் மக்கள் மத்தியிலையுமே பாட்டாளி மக்கள் கட்சி எங்களோட சொந்த சொந்தங்கள் மத்தியிலுமே வந்து பயங்கர அதிருப்தியில இருக்காங்க இந்த கூட்டணியை வந்து முழு முழுமையா புறக்கணிக்கணும் அப்படின்ற ஒரு கருத்தை நாங்கள் வைக்கிறேன் ஏன்னா இந்த கூட்டணினால எங் என் சமுதாய மக்கள் வன்னியர் சமுதாய மக்கள் வந்து மறுபடியும் வந்து பின்தள்ளப்படுறாங்க ஏன்னா ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தே ஆகணும் எங்களுக்கு வந்து தனி இடஒதுக்கீடு வேணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் இருக்க பட்சத்தில் இன் இன் தற்போது ரூலிங் கவர்மெண்ட்டாக இருக்க பிஜேபி பார்ட்டி வந்து அந்த கேஸ்ட் பை சென்செக்ஸ் எடுக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன்றாங்க அப்படி இருக்க பட்சத்தில் தமிழக மக்களுக்கும் மனித குலத்துக்கே வந்து எதிராக இருக்க பாஜக பாஜக பார்ட்டி கூட எப்படி வந்து ராமதாஸ் அவர்கள் வந்து கூட்டணி வைக்கலாம் அந்த கூட்டணியை வந்து புறக்கணிக்கணும் இதுதான் எங்களோட கருத்து பாமகங்கிற கட்சி உருவானது வன்னியர் மக்களால் உருவாக்கப்பட்ட கட்சி வன்னியர் மக்களுக்காக உருவான கட்சி அதை என் அண்ணன் தான் உருவாக்கினார் காடுவெட்டி குரு தான் பாமக பாமக தான் காடுவட்டி குரு அவரால் உருவாக்கப்பட்ட கட்சி பாமக வன்னியர் மக்களுக்காக உருவாகிற கட்சி வன்னியர் மக்களுக்காக தான் இந்த கட்சி உழைக்கும்னு எல்லாமே சொல்லி தான் அந்த கட்சியை உருவாக்கினாங்க ஆனால் கட்சி உருவாகி காடுவட்டி குரு என் அண்ணன் இருக்கிற வரைக்கும் மக்களுக்காக போராடுனாங்க மக்களுக்காக வன்னியர் மக்கள் வாழ்வுரிமைக்காக எல்லாமே செய்தார் எங்க அண்ணன் அந்த இருபத்தஞ்சி தியாகிகளுக்கு குடும்பத்துக்கு வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபாய் எங்க அண்ணன் கொடுத்தாரு என் அண்ணன் இறந்ததுக்கு அப்புறம் கொடுக்கறாங்களா இல்லை வன்னியர்களுக்கான கட்சின்னு சொன்னாங்க இன்னைக்கு வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு இருபது பர்சன்டேஜ் சொன்னாங்க அப்புறம் வந்து அவங்க கேட்டாங்க இப்போ டென் பாயிண்ட் ஃபைவ் கேட்டாங்க அதுவும் கொடுக்கல கோர்ட்டில் நிலுவையில் இருக்கு மிகவும் தாழ்த்தப்பட்ட நிலையில வன்னியர் சமுதாயம் அழிவோட விளிம்புக்கு போயிடுச்சு அந்த சமுதாயம் முன்னுக்கு வரணுங்கிறதுக்காக தான் காடுவட்டியாரோட ரத்தம் நாங்கள் வன்னிய சமுதாயத்துக்கு ஏன் உறவு ஏன் சொந்தம் ஏன் ரத்த பந்தம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக அவரோட ரத்த பந்தங்களாகிய நாங்கள் இறங்குறோம் சமுதாயம் நல்லா இருக்கணும் சமுதாயம் மேலே வரணும் ஏன் சமுதாயத்தில் உள்ள மக்களுக்கு கல்வி அறிவும் வேலை வாய்ப்பு வேணும் அதுக்கு ஒதுக்கீடு கொடுக்க முடியாதுன்னு சொல்லி கோர்ட்டில் கேஸ் நிலுவையில வச்சுட்டாங்க எந்த சமுதாயத்துக்கும் எதிரி நாங்க கிடையாது எங்களுக்கு தேவை இடஒதுக்கீடு சரி ஜாதி வாரி கணக்கு எடுப்பு எடுத்து சரியான இட ஒதுக்கீடு வேணும்னா ஜாதிவாரி கணக்கெடுக்கு எடுக்கிற எந்த கூட்டணி எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு நாங்கள் எந்த சமுதாயத்துக்கு முன்னுக்கு வரத்துக்கு வழி சொல்கிற யாராக இருந்தாலும் அவங்களை நாங்கள் ஆதரிக்கிறோம் என் பேரா நான் காடுவெட்டி குருவோட சகோதரி சந்தாமரை ரெண்டு மாசமா அண்ணாமலை அவர்கள் வந்து இது ரேலி மாதிரி போ போயிட்டு தான் இருந்தார் எந்த இடத்துலையுமே ஒன் எதுவுமே பேசவும் இல்லை வன்னியர் இயர் இடஒதுக்காக இடஒதுக்கீடு ரிசர்வேஷனுக்காக எதுவுமே பேசவும் இல்லை அப்படிப்பட்ட ஒரு கட்சி கூட வன்னியர்களுக்காகவே உருவாக்கப்பட்ட கட்சி பாமக இவர் எப்படி போய் கூட்டணி வைக்கலாம் அந்த இடத்துல பிஜேபி வந்து இப்போ கூட ரிசர்வேஷனுக்காக ஏடிஎம்கேலேருந்து அதாவது போன எலெக்ஷனில் வந்து ஏடிஎம்கேலேருந்து இந்த மாதிரி ரிசர்வேஷன் கொடுத்துருந்தாங்க அதை தடுத்ததும் பிஜேபி அப்படி இருக்குள்ள எப்படி இந்த பிஜேபி கூட அவர் கூட்டணி வைக்கலாம் இன்னைக்கு ராமதாஸ் அவர்கள் வந்து அவரோட அடிப்படை கொள்கையா இருந்த அந்த கட்சி உருவாக்கின அடிப்படை கொள்கை என்னமோ சோஷியல் ஜஸ்டிஸ் என்னன்னு அவர் பேசிட்டு இருந்தார் எத்தனை நாள் மக்கள் சமத்துவம் பேசினவர் சோஷியல் ஜஸ்டிஸ் பேசினவர் இன்னைக்கு அது எல்லாத்தையுமே கைவிட்டுட்டாரு காடிவெட்டி குரு அவங்களோட ரத்தமா நாங்க வந்து எங்க சமுதாய மக்களுக்காக நாங்க குரல் கொடுக்குறோம் எங்க சமுதாய மக்களுக்கான நலனுக்காகவும் இடஒதுக்கீடுக்காகவும் நாங்க அந்த விஷயத்தை கையெடுத்து நாங்க போராடுவோம் இந்தந்த கொள்கையை ராமதாஸ் அவர்கள் கைவிட்டு இந்த மக்களை ஏமாற்றி இந்த மக்களோட ஓட்டை வந்து அவர் பையனுக்கான செல்வாக்கா பயன்படுத்தி அதை வந்து காசா பார்த்து அவர் பையனுக்கு ஒரு அமைச்சர் பதவி கிடைச்சா போதுன்றதுக்காக அந்த மக்களை அடமானம் வைக்கிறாரோ அதை வந்து நாங்க என் என் சமுதாய மக்களுக்கு அதை நாங்க வந்து ஒரு விழிப்புணர்வாக்கி அதை அவங்களுக்கு தெரிய வச்சு ராமதாசை வந்து அரசியல் அனாதைய ஆக்கிறதுக்கு தான் இந்த முயற்சி எடுத்திருக்கோம் என்ன சார்

தீமு காலையில இருந்தோம் பாமா பாமா கவை எதிர்க்கணும்ன்றதுக்காக அந்த டைம் கொடுத்தாங்க انا அது ரிசர்வேஷன் ஒண்ணு எங்களுக்கு மாதிரி எடுத்துட்டாங்க சார் எங்க கிடையாது எடுக்கட்டும் எங்களுக்கு இருந்தா கொடுங்க பத்து இருந்தா பத்து கொடுங்க பதினஞ்சு இருந்தா நைன்டீன் தேர்ட்டி ஒன் சென்சிக்ஸ் படி பதினேழு இருந்து சார் வன்னியர் மக்கள் அதுல இருந்து நீங்க எப்படி குறைவாங்க சரி குறைஞ்சிட்டாங்கன்னே வச்சுங்க ரெண்டு கோடி மக்கள் இருந்தாங்க நீங்க ஒரு கோடி மக்கள் தான் இருக்காங்கன்னா அந்த ஒரு கோடி மக்களுக்கான ரிசர்வேஷன் கொடுங்க எதுவுமே எடுக்காம டென் பாயிண்ட் ஃபைவ் பிளைண்டா எந்த நம்பர்ஸ் வச்சு எந்த ஃபேக்ஸ் வச்சு நீங்க அரைவ் பண்ணீங்க அதுக்கான அதுக்கான ஸ்டெப்பை எந்த கட்சி எடுக்கும் எந்த கட்சி எடுக்கும் அந்த கட்சிக்கு நாங்கள் ஆதரவு தரோம் தான் நான் சொல்றேன் சார் இதுக்கு முன்னாடி நான் எல்லா இன்டர்வியூ கொடுத்துக்கிட்டு தான் இல்ல இல்ல நீங்க என்ன தான் பாக்குறீங்கன்னு சொல்லுங்க நான் கடந்த நாலு அஞ்சு வருஷம் மாமா காடு வெட்டியர் அவர்கள் மறைவுல நான் ஒரு ஒரு நிகழ்வப்பவும் நான் பத்திரிகையாளர்களை சந்திச்சு பேட்டி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன் மறைமுகமா சட்ட ரீதியா லீகல் ஆக்சன்ஸ் எடுக்கும்

பூஜ்யத்துக்கும் கீழே தான் உங்களுக்கு வந்து நான் மார்க் போடுறேன் அப்படி இருக்கும்போது அந்த பூஜ்யத்துக்கு கீழே இருக்க கட்சி கூட இன்னைக்கு எந்த தைரியத்துல வந்து அவர் கூட்டணி போனார் பாஜகலாம் ஒரு கட்சியான் கேட்டவர் தான் ராமதாஸ் அவர்கள் இன்னைக்கு பாஜக வந்து தமிழ் தமிழகத்தில் பெரிய கட்சி கிடையாது இதோ வந்து இந்தியா ரூல் பண்ணாலும் தமிழகத்தில் பெரிய கட்சி கிடையாது கிளையிலோ இல்ல உங்களுக்கு அமைப்பு கிடையாது எதுவுமே கிடையாது அப்ப பாட்டாளி சொந்தங்களை மொத்தமா இன்னைக்கு வந்து அன்புமணி கொண்டு போய் அடமான அழிச்சிட்டாரா பாட்டாளி மக்கள் கட்சியை வந்து மொத்தமா கலைச்சிட்டு பாஜகவோட சேர்ந்துட்டு இதுல இருக்க கிளை அமைப்புகள் அவங்களுக்கு உருவாக்கி கொடுத்துட்டு அவர் ஒரு அமைச்சர் பதவி வாங்கிட்டு போலான்ற முடிவில் நீ கூட்டணி போயிருக்காரு எந்த நிலையில இன்னைக்கு அவர் கூட்டணி போயிருக்காரு முக்கியத்துவம் கொடுக்கல எங்க அண்ணனை கொலை பண்ணதே அவங்கதான் நாற்பது வருஷமா கட்சியில வந்து கஷ்டப்பட்டாரு அந்த கட்சியை வளர்த்த அண்ணன் தான் அந்த கச்ச வளர்ச்சி எல்லாமே செஞ்சதுல நாற்பது வருஷத்துல பத்து வருஷம் ஜெயில தான் இருந்தாரு அந்த கட்சி வளரணும் தான் என் அண்ணனையும் அழிச்சாங்க ஏன் அண்ணனை அழிச்சுட்டு அந்த சமுதாயத்துக்காக நல்லது செஞ்சாங்களா இல்ல இன்னைக்கு அவர் மகன் மேல கேஸ் வந்துட கூடாது அவர் மகன் ஜெயிலுக்கு போயிட கூடாதுன்னு ஒரு கூட்டணியவே அமைச்சிருக்காரு அப்படிங்குள்ள

ஒரு மனுஷனுக்கு நாற்பத்தி எட்டு நாளும் இருபத்தி நாலு மணி நேரமும் தூக்க ஊசி என்ன ஆவாங்க பிரெயின் அதுல இருந்து அதுல தெரிஞ்சவங்க எல்லாம் கச்சி விட்டு வெளியில வந்துட்டாங்க அதுல தெரிஞ்சவங்க பல பேர் கச்சி விட்டு வெளியில வந்து நீங்க கூட தொடர்ந்து இப்ப ஏதோ அதை விட்டு வெளியில வர முடியாத பல சூழ்நிலையில அவங்க மேல கேஸ் இருக்கும் சூழ்நிலை கைதியா மாட்டிட்டு உள்ளவங்க மட்டும்தான் அங்க இருக்காங்க

எங்களோட மக்கள் வந்து நாற்பது ஆண்டுகளா இந்த கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு கட்சி இடஒதுக்கீடு போராட்டத்துல உயிர் நீத்தவங்களோட அந்த சபத்துல ஆரம்பிச்ச கட்சி தான் அது அந்த கட்சி வந்து இன்னைக்கு முப்பத்தி அஞ்சு ஆண்டுகளா அந்த கட்சி ஆரம்பிச்சு என் மக்கள் இன்னும் பின்தங்கிய நிலையில்தான் இருக்காங்க அன்னைக்கு மஞ்சள் பைய தூக்கிட்டு அந்த ராமதாஸ் அவர்கள் வந்து இன்னைக்கு பென்சு காரம் ஆடிக்காரம் அவர் தைலாபுரத்துல ஒரு தோட்டம் வச்சு தோட்ட ஆச்சுக்காரன் முன்னூறு ஏக்கர்ல வன்னியர் கல்வியர் கட்டலன்னு ஒரு கல்வியார் கட்டல ஆரம்பிச்சாங்க அதுக்கு வந்து காடு வெட்டியார் அவர்கள் வந்து முழுமையா ஒரு ஒரு கிராமமும் போயிட்டு எனக்கு ஒரு குடி மண்ணும் ஒரு செங்கலும் கொடுங்க இந்த வன்னியர்களுக்காக நான் கல்வியார் கட்டல ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி ஆரம்பிச்ச அந்த கல்வியார் கட்டிலே இன்னைக்கு திருடி அவர் சொத்தா சேர்த்துக்கிட்டார் ராமதாஸ் அவர்கள் அவரு அவரை பத்தி பேசுறதுக்கு தான் நாங்க இங்க வந்திருக்கோம் அவர் வந்து இந்த மக்களை இன்னும் சுரண்டி தின்னிக்கிட்டு இருக்காரு அவரோட பையனுக்கு பையனுக்கு வந்து பெட்டி சேர்க்கறதுக்கும் அவர் அவரோட சொத்து சேர்க்கறதுக்கும் அவர் பையனுக்கு ஒரு அமைச்சர் பதவி கிடைக்கணுன்றதுக்காக கூட்டணி பேசுவார் என்னென்ன டிராமா வேணாலும் போடுவார் யார் காலில் வேணாலும் விடுவார் எவ்வளவு கீழ்த்தமா வேணாலும் ராமதாஸ் அவர்கள் போவார் அதை நாங்க வந்து எக்ஸ்போஸ் பண்றதுக்கு தான் வந்திருக்கோமே தவிர எங்களுக்கு வந்து மற்ற சமுதாயத்து மேலே எங்களுக்கு எந்த காழ்ப்புணர்வு கிடையாது எல்லாரும் சேர்ந்து வளரலாம் என் சமுதாய மக்கள் முப்பது ஆண்டுகளா இன்னும் சதவீத மக்கள் வட மாவட்டங்கள்ல வந்து இன்னும் வந்து குடிசை வீட்டில் தான் இருக்காங்க அந்த பதினேழு சதவீதத்தில் எண்பது சதவீதம் வன்னியர் தான் இருக்காங்க அப்படி இருந்ததா நாங்களே இன்னும் கீழ் தங்கிய நிலையில இருக்கும்போது நாங்க எங்களுக்கான கோரிக்கைகளை முதல்ல கேட்கிறோம் நாங்க வளர கூடாதுன்னு சொல்லு நாங்க சேர்ந்து வளருவோம் நாங்க வளர்ந்துருவோம் என்னோட கோரிக்கை இருக்கு நான் வளரணுன்றதுனா நான் என்ன சொல்றேன்னா மக்கள் தொகை போயிடுங்க எங்களுக்கு என்ன ரிசர்வேஷன் இருக்குதோ அதை கொடுங்க அதுக்கு யார் சப்போர்ட் பண்றீங்க அதுதான் என்னோட கேள்வி அதை பத்தி ராமதாஸ் அவர்கள் கைவிட்டுட்டாரு ராமதாஸ் அவர்கள் கடந்த ஒரு ஆறு ஏழு மாசமா மக்கள் தொகை கணக்கெடுப்பை பத்தி எதுவுமே பேசவே இல்லை ஜாதிவாரி கணக்கெடுப்பை பத்தி பேசல பத்து புள்ளி அஞ்சுக்கான கோரிக்கைகளை பத்தி எதுவுமே பேசல அவர் வந்து இந்த கூட்டணி பேசுறதுக்கும் பேரம் பேசுறதுக்கும் மாறி மாறி எல்லா கட்சிகளோட வீட்டு வாசல போய் நின்றுட்டு வந்தவர் தான் ராமதாஸ் அவர்கள் அவர் எந்த இடத்துலயுமே வந்து மக்களுக்கு நலனை பத்தி ஒரே ஒரு இடத்துல கூட அவரோட கருத்து சொல்லு இன்னைக்கு கூட்டணி முடிவு பண்ணி காலையில பிரெஸ் மீட் வச்சாங்க அந்த பிரெஸ் மீட்ல கூட இந்த மக்களுக்கு இது செய்வோம்னு நம்ம ஒரே ஒரு வார்த்தை கூட சொல்ல இது

யார் எப்படி சப்போர்ட் பண்றாங்கன்னு இதுக்கப்புறம் தான் தெரியும் கண்டிப்பா எதிர்பிரச்சாரம் பண்ணுவோம் ஏன்னா ட்வெண்ட்டி ஒன் நாங்கள் நாங்க அதேதான் பண்ணுவோம் நாங்க கண்டிப்பா எதிர்பிரச்சாரம் பண்ணுவோம் பா பாமக வீழ்த்துருன்ற நோக்கம் கிடையாது அன்புமணி ராமதாஸ் அவர்களையும் ராமதாஸ் அவர்களையும் அரசியல அனாதியாக்கி அரசியல் அவங்க ரெண்டு பேரும் அகட்டணும் ஒரு பச்சுவந்தி மாதிரி இன்னைக்கு ஒரு கூட்டணி நாளைக்கு ஒரு கூட்டணி இருபத்தி ஆறுக்கு நாங்கள் வந்து இப்போ என்ன கேட்குறேன் மாற்ற முன்னேற்றம் அன்புமணின்னு பேசினவர் தான் அன்புமணி அவர்கள் நீ டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன்ல நான் தான் சிஎம் கேண்டிடேட்ன்றாரு இப்ப பிஜேபி வந்து அண்ணாமலை சிஎம் கேண்டிடேட்டா இல்ல ராமதாஸ் அவர்கள் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சிஎம் கேண்டிடேட்டா நிப்பாங்களா யார் சிஎம் கேண்டிடேட்டா நிப்பாங்க டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷனுக்கு சொல்லுங்க சார் கூட்டிங்களா அவர் சிஎம் கேண்டிடேட் தானே டுவெண்ட்டி சிக்ஸ்டீன்லேயும் சொல்லிட்டு இருக்காரு இப்ப யார் சிஎம் கேண்டிடேட்டா நிப்பாங்க நான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன்ல இன்னைக்கு ஒரு சிஎம் கேண்டிடேட்டா நிப்பாரா நிக்க மாட்டாரா இல்ல என்ன அவரோட கோரிக்கை என்ன வருது என்ன கோரிக்கை வச்சு போட்டி போனாரு இப்ப வந்து பாஜக சின்னத்துல நிப்பாரு தேர்தல் என்ன சார் இல்ல அவங்க வந்து நாங்க எங்க தான் நிக்கணும்னு சொல்லி அவங்களை அறிக்கை விட்டுருக்காங்களா அப்படி இருக்கும்போது இப்ப எந்த சின்னத்துல நிப்பாங்க அதுதான் சொல்றேன் இவர் என்னென்ன அடிப்படையில இந்த கூட்டணியை வச்சாரு மக்களுக்கான நலனு என்ன பேசினாரு இந்த கூட்டணிக்காக இவர் வந்து முழுக்க முழுக்க அவரு ராஜ்யசபா சீட் வாங்கணும் நேற்று இரவு வரைக்குமே ஏடிஎம்கே ல பேசறது பாஜக பேசுறது இப்படி மாறி மாறி கீழ்த்தனமோ ஒரு கூட்டணி வைக்கிறவர் வந்து நீங்க எப்படி ஒரு தலைவர் ஏத்துக்க முடியும் அவர் எப்படி எங்க சமுதாயத்துக்கு நாங்க தலைவரை ஏத்துக்க முடியும் எங்க இந்த சமுதாய மக்களுக்காக நாற்பது ஆண்டுகளா காடி வெட்டியார் அவர்கள் போராடினாரு பாட்டாளி மக்கள் கட்சினா காடி வெட்டி குரு தான் காடி வெட்டி குருன்னு பேர் வந்து அது மறுபேர் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியா தான் இருந்தது இந்த சமுதாயத்துக்காக முப்பது ஆண்டுகளாக அவர் போராடினாரு பத்து வருஷம் சிறையில போச்சு பத்து வருஷம் அவரோட வாழ்க்கை வந்து ஹாஸ்பிடல்ல போச்சு நான் கேள்வி கேட்காம இந்த ராமதாஸ் அவர்களும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் யார் கேள்வி கேட்பாங்க எல்லா நிர்வாகிகளும் எங்களுக்கு ஆதரவு இருக்காங்க அதனால தான் நான் தைரியமா உட்காந்து பேசுறேங்க எல்லாருமே ஆதரவு இருக்கிறதுனால தான் நான் தைரியமா வந்து அவங்க எக்ஸ்போஸ் பண்ணி பேசுறேன் எல்லாருமே அவங்க அதிருப்தியில் இருக்காங்க இப்ப கிரௌண்ட் ரியாலிட்டி யாரு அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கறாங்கன்னு நினைக்கிறீங்க எல்லாருமே அதிருப்தியில் இருக்காங்க அதான் சொல்ற சூழ்நிலை கைது எல்லாரும் மாட்டிட்டு இருக்காங்க அவங்க மேல வழக்கு இருக்கு அவ்வளவு பிரச்சனை இருக்கு அவங்க அவ்வளவு செலவு பண்ணி எலெக்ஷன் கண்டெஸ்ட் பண்ணிருக்காங்க எல்லாருமே பிளைண்டா வந்துட்டாங்கன்னா நாங்க எப்படி சப்போர்ட் பண்றோம்ன்றது இருக்குல்ல பேசிட்டு இருக்கோம் அதுக்கான கால நபர்கள் நகர் அதுக்கான சுச்சுவேஷன் ஸ்டெச் நடந்துகிட்டு இருக்கு போ போ பாப்பா எப்படி பண்றோம் ஆமா நீ கேள்வி கேளுங்க கேள்வி கேட்டா பதில் சொல்ல போறாங்க நீங்க क्वेश्चन ரைஸ் பண்ணுங்க क्वेश्चन கேளுங்க இல்ல பாஜாகாவோட போனதே கொஞ்சம் கேவலமான செயல்தான் எங்கள பொறுத்த வரையும் ஏனா அந்த வன்னியர்காக அப்பா எவ்வளவு வந்து உழைச்சிருக்காங்க அந்த டொனேஷன் இல்லாம ஒரு அறக்கட்டளை வன்னியர் அறக்கட்டளை கட்டி பசங்க எல்லாம் வந்து ஃப்ரீயா படிக்கணும் அப்படினு சொல்லி தான் கட்டனது இப்போ வந்து 2 லட்சத்துக்கு க்கு மேல நீங்க டொனேஷன் வாங்குறீங்க ஒன்று ஒன்று இந்த இருபத்தஞ்சு குடும்ப தியாகிகளுக்கும் அவங்களுக்கும் நீங்கள் எதுவுமே பண்ணலை ஒன் எதுவும் பண்ணல அப்பா பிள்ளை ரெண்டு பேருக்காக மட்டும் தான் நீங்கள் இருக்கிறீங்க அதுக்காக மட்டும்தான் கட்சி வச்சுருக்கிறீங்க அதனால தான் பிஜேபி போயிருக்கேன் பிஜேபி போனப்போ கூட நீங்கள் ரிசர்வேஷன்காக பேசலை வன்னியர்களுக்காக எதுவும் பேசலை அப்படி இருக்குல்ல அது எப்படி எங்களால் ஏற்றுக்க முடியும் ஒன் மக்கள் எல்லாருமே வந்து இதனால ரொம்ப டிப்ரெஷனில் தான் இருக்கிற மாதிரி இருக்குது எல்லாருமே வந்து சொல்கிற நிறைய பேர் சொல்கிறாங்க எப்படி அவங்க பிஜேபி போகலாம் அப்படின்றத எல்லாருமே கேட்குறாங்க வந்து பார்க்குறவங்க எல்லாமே எங்களோட நிலைப்பாடு இதுதான் என்ன சார் அதுதான் சார் நான் திருப்பி திருப்பி அதே தான் ரிப்பீட் பண்றேன் எங்களோட கோரிக்கைகள் இருக்கு எங்க மக்களுக்கான கோரிக்கைகள் இருக்கு அந்த கோரிக்கைகள் எடுத்தாங்கன்னா கண்டிப்பா ஆதரவு தரும் எடுக்கிறோம்னு சொல்லிட்டாங்கன்னா ஆதரவு தரும் பிரச்சனை இல்லை யார் எடுத்தாலும் யார் எடுத்தாலும் ஆதரவு தரும் விசிக்கு எங்களுக்கான கோரிக்கைகள் ஏற்றுக்கணும்னா அவங்களுக்கு ஆதரவு தரும் எங்களுக்கு வந்து என் மக்களுக்கான உரிமை வேணும் அவ்வளோதான் சிம்பிளா இதுக்கு மேலே நான் எப்படி சொன்னோம் திருப்ப திரும்ப அதே கேள்வி கேட்டீங்கன்னா பதில் என்ன சார் ஏற்கனவே நிறைய கட்சி இருக்கு சார் இருக்க கட்சிகள் வந்து உதவி சார் ஆமா மதவாதத்துக்கு வந்து எதிராக இருந்தவர் ராமதாஸ் ஐயா அவர்கள் மதவாதத்துக்கு முழு அவரோட அடிப்படை கொள்கையை வந்து மதவாதத்துக்கு எதிராக இருக்கவரு தான் பிஜேபி வந்து முழுக்க முழுக்க மதவாதத்தை திணிக்கிற கட்சி தான் மதவாதத்தை திணிக்கிற கட்சி இந்தியை திணிக்கிற கட்சி அந்த கட்சி கூட இன்னைக்கு எப்படி கூட்டணி போறாரு அப்ப அடிக்கடி அடிப்படை கொள்கையவே இழந்துட்டு ஒரு ஃபண்டமெண்டல் ஸ்ட்ரக்சரே தகர்த்துட்டு ஒரு ராமதாஸ் அப்படின்னா அவர் அவர் எந்த அளவுக்கு ஒரு கீழ்த்தரமான அரசியல்வாதியை அதை பார்ப்பீங்க

சார் ஒரு ரெண்டு வாரமாக காலையில் பாஜகவில் கூட்டணி சாயந்தரம் வந்து ஏடிஎம்கேல கூட்டணி மாறி மாறி அப்டேட் வந்துகிட்டே தான் சார் இருந்தது எனக்கு தெரிஞ்சதோடு உங்களுக்கே நல்லாவே தெரிஞ்சிருக்கும் நைட் வரைக்கும் தான் அவங்க கூட்டணி பேசிக்கிட்டே தானே சார் இருந்தாங்க நிர்வாகிகள் பேசினாங்க அதை வச்சு தான் சொல்கிறேன் நான் நிர்வாகிகள் பேசிக்கிட்டு இருந்தாங்க நேற்று மார்னிங்கே வந்து ஒரு நிர்வாகி இல்லை பாஜகவோடு கூட்டணி பையனச்சுனாரு தெரியாத ஒரு சில நிர்வாகிகள் இல்லைன்னா பிஜேபி ஏடிஎம்கேயில் பேசிட்டு இருக்கோம் அப்படின்னாங்க அந்த மாதிரி தகவல் தகவல் வந்துகிட்டே தான் இருந்தது அவர் பையனுக்கு ராஜ்சபா வேணும் சார் கேஸ் இருக்கு அவர் பையன் அந்த கேஸ்ல இருந்து தப்பிக்கணும் ஊழல் அரசியல்வாதி ராமதாஸ் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அந்த கேஸ்ல இருந்து அவர் தப்பிக்கணும் என்ன சார் அதான் சார் மெயினா அவர் கேஸ் இருக்கு சார் அந்த கேஸ்க்காக தான் அவங்க ராஜ் சீட் அவர் வேணும்ன்றது ஒரு கோரிக்கை மினிஸ்ட்ரி ஆஃப் சீட் எப்படியாவது கையில காலில் விழுந்தாது ஏதாவது ஒரு மினிஸ்டர் மறுபடியும் ஆயிடலாமா மினிஸ்ட்ரி ஆஃப் ஸ்டேட்டாவது வாங்கிடலாமான்ற ஒரு நப்பா சேல போயிருக்காரு அன்பு முடிவு அது அந்த ஒரே ஒரு கான்செப்ட் வச்சு தான் இந்த கூட்டணி ஃபைனலைஸ் ஆச்சு வேற எதுவுமே கிடையாது ஆமா எல்லாருமே வேண்டாம் தான் சொன்னாங்க பிஜேபி கூட்டணி வேண்டாம் தான் தொண்டர்கள் சொன்னாங்க சமுதாய மக்கள் அத்தனை பேருமே இரண்டாம் கட்ட தலைவர்கள் அதுதான் நான் தான் ஒரே ஒரு ஆள் அன்புமணி அவரோட சுய லாபத்துக்காகவும் பணம் வெறியினாலும் பதவி வெறினாலையும் இந்த கூட்டணி அவர் முடிவு பண்ணார் வேற எதுவுமே கிடையாது வாய்ப்பு தொண்டர்களே வேலை செய்ய மாட்டாங்க தொண்டர்களே அதிருப்தியில இருக்கும்போது அவங்க எப்படி வேலை செய்வாங்க பாமக பிஜேபி ரெண்டுமே பெரிய தான் சந்திக்கும்

சில மாதங்களாக போய் அங்கே இந்த எந்த விதமான பிரச்சாரமும் பண்ணல எதுவுமே பண்ணல கடலூரில் தான் சுற்றிட்டு இருந்தார் அதுவும் வந்து ஒரு எலெக்ஷன் ஸ்டண்ட்டுக்காக வந்து என்எல்சி போராட்டம் அது எதுவும் கையில் எடுத்தார் எல்லாத்துக்குமே அவர் தோல்வி எதுவும் தருவார் மாதிரி மாதிரி அவர் நிற்க மாட்டார் சார் என்னோட கருத்து அவர் நின்னா கூட நிற்கலாம்னா நிற்க மாட்டார் நிற்கிற அளவுக்கு அவருக்கு முதுகெலும்பு கிடையாது கேள்விப்பட்டோம் சார் நாங்களும் கேள்விப்பட்டோம் டேட்டா சொல்ல முடியாது சார் எல்லாருமே சொன்னாங்க இரண்டாம் கட்ட தலைவர் எங்ககிட்ட தகவல் சொன்னாங்க கடலூர்ல நிக்கிறாங்களா தருமபுரம் நிக்கிறாங்களா சேலம் நிக்கிறாங்களா தெரியல நிக்கிறாங்கன்னு சொன்னாங்க அதான் சார் இப்போ கட்சி இளைஞரணி தலைவரா இருந்தார் ராமதா அன்புமணி அவர்கள் இப்ப கட்சி தலைவரா பதவி கொடுத்தீங்க அவர் சீர்த்தீங்க ஹெல்த் மினிஸ்டர் கொடுத்தீங்க மொத்தமா பையனுக்கு மகனுக்கு மட்டும்தான் கட்சி நடத்தணும்னா பாட்டாளி மக்கள் கட்சியின் பேரை மாதிரி பாட்டாளி மகன் கட்சி பாட்டாளி மருமகள் கட்சியின் பேரை மாதிரி போனால ஏன் அந்த இந்த சமுதாயத்திலயோ இல்ல பாட்டாளி மக்கள் கட்சியிலயோ ஒரு பெண்மணி கூட இல்லையா அவர்களுக்கு தான் அந்த பதவி கொடுக்கணும் பேசிட்டு சிட்டு இருபத்தஞ்சு தாய்கள் உயிரை விட்டதுனால தான் நீங்க சோறு திங்கிற இருபத்தஞ்சு பேர் உயிரை விட்டதுனால தான் அன்புமணி நீங்க மூணு வேலை சோறு திங்க முடியுது அப்படி இருக்கும்போது அவங்க குடும்பத்துல ஒருத்தர் கூப்பிட்டு கொடுத்தா என்ன ராஜபா சீட் வாங்குறதுல அந்த இருபத்தஞ்சு குடும்பத்தில் ஒருத்தர் கொடுத்தா அதுக்கெல்லாம் வந்து அவருக்கு தைரியம் இல்லை அதுக்கு திராணி இருக்கு அவர் யாரோ ஒருத்தர் நிக்க வச்சு ஜெயிக்க வச்சு காமிச்சிருவாரு அவர் நிக்க வைக்கிட்டு நான் போய் பிரச்சாரம் பண்றேன் பாட்டாளி மக்கள் யாருமே இருபத்தஞ்சு உள்ளவங்க கிடையாது அன்புமணி சௌமி அவங்கள தவிர திறமையானவங்க யாருமே கிடையாது வன்னியர்கள் கண்ணா கட்சி ஆனா வன்னியர்கள் யாருக்கும் எந்த பதவியும் கிடையாது பொறுப்பும் கிடையாது எம்பிசிட்ட எதுவுமே கிடையாது இன்னைக்கு மனைவி நிக்க வைப்பாரு அடுத்த எம்எல்ஏ பொண்ணு நிக்க வைப்பாரு மகளை நிக்க வைப்பாரு అది కడత ఎలక్షన్ లోకల్ బడ్జెట్ నిలవరు మరుమంగ నిక ఎర్ ఇడే నిక వచిగిటే ఇరుపంగా సమాజమొక్క పాటిటిరుపంగా వడ్రుల కణ కణ చెప్పిని అపేడు జరిగింది ఆ ప్రారంభించు మొదలు అది వడ్రుల కణవట్టుక్ష యా అది ఆరంభించు జిల్లా సమాజయిత్రకణ వడ

அப்படி சொல்லி தான் அந்த கச்சை வளர்த்தாங்க கிராமம் கிராமமா போய் எங்கள் தான் பிரச்சாரம் பண்ணாரு வன்னியர் மக்கள் முன்னுக்கு வரணும் கல்வி வேலை வாய்ப்பில் முன்னுக்கு வரணும்னாரு இன்னைக்கு எந்த சமுதாயத்தில் ஒரு வீட்டில் ஒரு வன்னியனுக்கு வேலை இருக்கா கவர்மெண்ட் வேலை இல்லை மாடு மேய்ச்சிகிட்டு இருக்காங்க ஒவ்வொரு வன்னியனும் சாப்பாட்டுக்கு வழி இல்லை ஒரு வீட்டில் ஒரு வன்னியனுக்கு ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொரு வன்னியனுக்கும் ஒரு கவர்மெண்ட் ஜாப் இருக்கா இல்லை கவர்மெண்ட் ஸ்கூலு

சார் அந்த சமுதாய அந்த குடும்பத்தை இருபத்தஞ்சு குடும்பத்துக்கு வந்து வீடு கட்டி தரேன்னு சொன்னார் சார் ராமதாஸ் அவர்கள் இன்னைக்கு எங்கே சார் வீடு வீடு இன்னும் கட்டி செங்கல் வச்சு அடிக்கிட்டு இருக்காரு என்னன்னு தெரியல அந்த குடும்பத்துல ஒருத்தருக்கு ஒரு வேலை வாங்கி கொடுத்துருந்தா கூட அந்த குடும்பத்தோட லைவ்லிவுட் நடந்துருக்கும் எதுவுமே பண்ணல அந்த சமுதாயத்தை ஒரு ராமதாஸ் அவர்கள் தான் இந்த சமுதாயத்தை வச்சு தான் குழப்பம் நடத்துறாரு இன்னைக்கு எதனால வந்து அவர் ரெண்டு கட்சி கூட மாறி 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 கூட்டணி போறது எந்த தைரியத்தை போறாரு எந்த சமுதாயம் ஒரு பின்னாடி இருக்குன்னு அவர் கூட்டணி போறாரு ஒன் இயர் வாக்கு அவர்கிட்ட இருக்குன்றதுனால தானே போறாங்க மத்த சமுதாயத்தோட வாக்கு அவரால் வாங்கிட முடியுமா அவர் வன்னியரான வாக்கே இப்ப இழந்து நிக்கிறாரு அப்படி இருக்கும்போது நீங்க இது வன்னியர்கான கட்சி இல்லைன்னு எப்படி சொல்றீங்க ராமதாஸ் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து கையில பான சென்றது தானே போட்டு உட்காந்துருக்காரு வன்னியர் வன்னியர் சட்டியை தானே போட்டு உட்காந்துருக்காரு அதியா பண்ணாரு வன்னியர்கான கட்சின்னு சொன்னதும் ராமதா அன்புமணி அவர்கள் தான் இது வன்னியர்கான கட்சி இல்லைன்னு சொன்னதும் அன்புமணி அவர்கள் தான் அதுதான் அன்புமணி அவர்கள் சொல்றத வச்சு நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா அதுக்கு பதிலே கிடையாது அவர் காலையில ஒன்று பேசுவார் நைட் ஒன்று பேசுவார் மாத்தி மாத்தி பேசுறது அவரோட பழக்கம் சார் அதுதான் சார் ரெண்டு திராவிட கட்சிகள் கூட கூட்டணி வச்சா தாயுடன் உறவு வைக்கிற அளவுக்குன்னு கொச்சையாக பேசினார் ராமதாஸ் அவர் அவரு இன்னைக்கு பாஜகவை இன்னைக்கு திட்டிட்டு சாயந்தரம் சேர்ந்துக்கிறாருன்னா அவர் அதுதான் சார் அவர் பையனுக்காக எந்த அளவுக்கு கீழ்த்தரமா கூட போவார் சார் அது நீங்கள் கேள்வியாக கேக்குறதே வந்து தப்பான விஷயம் அவர் அவ்வளோ சீப்பான ஒரு அரசியல மாறிட்டாரு அவர் பையனுக்காக இன்னைக்கு கட்சியை நடத்துகிறார் இன்னும் சில நாட்கள்ல கட்சியை கழிச்சிட்டு பையன் வந்து பாஜக கூட சேர்த்துட்டு ஒரு மினிஸ்டர் பதவி பவர்மனென்டாக ஒரு மினிஸ்டர் பதிய எல்லா எலெக்ஷனுக்கும் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஆட்சி பாசிட்டு கொடுத்து மினிஸ்டர் ஆக்கிடுங்க என் பையனால் நின்று ஓட்டு வாங்கிலாம் ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் கட்சியை கலைச்சுடுறார் சார் இதுதான் அன்புமணி அவர்களோட முடிவு அன்புமணி அவர்கள் வந்து தன்னிச்சையாக ஒரு செயல்பட முடியும்னா இந்த எலெக்ஷன் தனியாக ஃபேஸ் பண்ண தானே ரெண்டாயிரத்தி பதினாறுல காடிவட்டியார் இருக்கும்போது அத்தனை தொகுதியில வந்து இரண்டாம் இடத்துல வந்தாங்க பாட்டாளி மக்கள் கட்சி வந்து இரண்டாம் இடத்துல வந்து இரு ஐம்பத்தஞ்சு தொகுதியில் இரண்டாம் இடம் வந்தது மிச்ச தொகுதிகளில் மூன்றாம் இடம் வந்தது அதே ஸ்டாண்ட்ல இன்ன வரைக்கும் இருந்திருந்தாங்கன்னா இன்னைக்கு அஞ்சு எம்பி சாலிடாக அவங்களே நின்று ஜெயிச்சிருக்கலாமே சார் இதனால சார் விட்டாங்க அந்த இடத்த என்ன இல்லை அவங்க கிட்ட பாட்டாளி மக்கள் கட்சி கிட்ட என்ன இல்ல தொண்டர்கள் இல்லையா ஓட்டு இல்லையா எல்லாமே இருந்தது எல்லாத்தையும் இழந்துட்டு மாறி மாறி கூட்டணி வச்சு அடமானம் வச்சுட்டு எல்லாத்தையும் இழந்து நிக்கிறவர்தானே இன்னைக்கு அன்புமணி அவங்க